வணக்கம் நண்பர்களே, முக்கியமான விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஓய்வெடுப்பதற்காக தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானல் வந்து போயிருக்காரு. இப்போ திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் ஓய்வெடுப்பதற்காக வெளிநாடு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. மே பத்தாம் தேதி வரைக்கும் அவர் லண்டன்ல தான் இருப்பார். மே பத்தாம் தேதிக்கு பிறகுதான் அவர் மீண்டும் தமிழகம் திரும்புவார், இந்தியா திரும்புவார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஸோ இது பற்றிய சில செய்தி குறிப்புகளை நம்ம வந்து பார்க்குறோங்க. அதில் ஒரு மீடியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மக்களவை தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காரு. அதாவது எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டிருக்காரு. பயணம் மேற்கொண்டு நூத்தி இருபத்தி ரெண்டு பிரச்சார முனைகள்ல வந்து அவர் பேசியிருக்காரு. எவ்வளவு நேரம் பேசியிருக்காரு தெரியுமா? மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு நிமிடங்கள் டோட்டலாக பேசியிருக்காரு. இந்த மக்களவை தேர்தலுக்கு அவர் பேசுற இடமெல்லாம் கூட்டம் வந்து நிரம்பி வழிஞ்சிச்சு. மக்கள் கலையாம அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் இருந்து வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பத்திரிகை செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன பத்திரிகை அப்படிங்கிற பேர் வந்து தெரியல. முரசொலிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி நல்லா எழுதியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அதிமுகவினர்லாம் பதிவுகள் போடுறாங்க. இப்போ சரி, இந்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டதுக்காக ஓய்வெடுப்பதற்காக வெளிநாட்டுக்கு வந்து போயிருக்காரு. பாஜகவுடைய தலைவர்களை பாருங்க, இந்தியா ஃபுல்லாக கேம்பெயின் வந்து பண்றாங்க. அவங்க எங்கேயாவது ஓய்வு எடுக்க போய் ஏதாவது ஒரு செய்திகளை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க. அதில் குறிப்பாக நீங்கள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை எடுத்துக்கோங்க. தமிழகத்தில் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. முதல் கட்ட தேர்தல் தமிழகத்தில் தான் நடந்துச்சு. பத்தொன்பதாம் தேதியே எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அது முடிஞ்ச உடனேயே கேரளா மற்றும் கர்நாடகாவில் பிரச்சாரம் செய்ய கிளம்பிட்டாரு. தமிழகத்தில் அவர் கோயம்புத்தூர்ல வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. அப்ப வேட்பாளராக அவர் கோயம்புத்தூர் ஃபுல்லா சுத்தி வந்து பிரச்சாரம் மேற்கொண்டாரு. சில நேரங்கள்ல மற்ற வேட்பாளர்கள் இருக்காங்களா, பாஜகவுடைய வேட்பாளர்கள், மற்ற தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்தும் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு. அவர் எலெக்ஷன் முடிஞ்சோடனே அவர் ஓய்வெடுக்க எங்கேயாவது போயிருக்கலாம். ஆனால் அவர் கேரளா மற்றும் கர்நாடகாவில் கேம்பெயின் வந்து பண்ணாரு. கர்நாடகாவில் முதல் கட்ட தேர்தல் பதினாலு தொகுதிகளில் வந்து நடந்துருச்சு. இரண்டாம் கட்ட தேர்தல் மே ஏழாம் தேதி நடக்க போகுது. அந்த தேர்தலுக்காக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காரு, மீண்டும் தொடங்கியிருக்காரு. பிஜாப்பூர், பாகல்கோட்டு இங்கெல்லாம் நேற்று வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் வந்து போடுறாங்க. அதனால இந்த நியூஸ் கார்டை வந்து எடுத்து போட்டு இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குதுங்க. இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாமக்கல்ல ஒருத்தர் இருபது வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் என்ன பண்ணியிருக்கான்னா, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் சிக்கன் பிரியாணி நல்லா வந்து சாப்பிட்டு மொத்தம் ஏழு பார்சல் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போயிருக்கான். அதாவது எனக்கு வந்து சம்பளம் வந்திருக்கு, ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு பார்சல் வந்து வாங்கிட்டு போயிருக்கான். ஒரு பார்சலை அம்மா கிட்ட கொடுத்துட்றான். மீதி ஆறு பார்சலை தாத்தா வீட்டுக்கு போய் அந்த தாத்தா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் கொடுத்துட்றான். சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறான். அம்மா சாப்பிட்டுட்டாங்க. அங்கே தாத்தா வீட்டில் தாத்தா வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு முடியலை. அம்மா உடனே தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கொஞ்சம் உடம்பு முடியில்லாத மாதிரி இருக்குது, சரியில்லாத மாதிரி இருக்குது, இதை சாப்பிட்ட உடனேயே அப்படின்னு சொல்லும்போது அங்கே தாத்தாவுக்கும் அதே நிலைமை. அதாவது நான் அந்த இளைஞனுடைய தாத்தான்னு சொல்கிறேன் அப்படின்னா அவங்களுடைய அப்பா, அப்பாவுக்கும் அதே பிரச்சனை. உடனே மீதி இருக்கக்கூடிய தாத்தா வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சாப்பிடலை. சாப்பிடாம அதை வந்து எடுத்து வச்சிடுறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து சாப்பிடும்போது ஏதோ ஒரு கெமிக்கல் வாசம்லாம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிடுறாங்க. என்ன நடக்குதுன்னா, அம்மா மற்றும் தாத்தா ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி தீவிர சிகிச்சை அவங்களுக்கு வழங்கப்படுது. உடனே உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த பார்சல் வாங்கினா ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஹோட்டலுக்கு போய் அந்த ஹோட்டலில் வந்து சீல் வைக்கிறாங்க. சீல் வைக்கும்போது அந்த கடைக்காரர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அன்னைக்கு நூறு பார்சல் வந்து ஓடுனுச்சு, தொண்ணூற்றி எட்டு பார்சல் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, தொண்ணூற்றி எட்டு பேருக்கு நான் கொடுத்தேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த ரெண்டு பார்சலில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அந்த கடைக்காரரும் சொல்கிறாரு. காவல்துறை இன்வால்வ் ஆகுறாங்க. காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தாத்தா வீட்டுக்கு வழங்கப்பட்ட அந்த பார்சல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்சலில் இருக்கக்கூடிய அந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸை எடுத்து டெஸ்ட் பண்ணி வந்து பார்க்குறாங்க. டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸில் பூச்சி மருந்து இருக்குது பார்த்தீங்களா, பூச்சி மருந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. பெரிய ஒரு அதிர்வலை. எப்படி சிக்கன் ஃப்ரைட் ரைஸில் பூச்சி மருந்து வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பெரிய ஷாக்கு. இந்த ஒரு ஷாக்குக்கு மத்தியில் இந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்த தாத்தா வந்து இறந்து போயிடுறாரு. சிகிச்சை பலனின்றி இறந்து போயிடுறாரு. இன்னும் அம்மா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஐசியூவில் தான் இருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, காவல்துறை அந்த பார்சல்லாம் வாங்கி கொடுத்த அந்த பையன் இருக்கான்ல, இருபது வயசு இளைஞன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவனை விசாரிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. விசாரிச்சதுல என்ன தெரியுமா திடுக்கிடும் தகவல் தெரியுது. என்னன்னா, அப் அம்மா தாத்தா இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவனுடைய தவறான பிஹேவியரை வந்து கண்டிச்சிருக்காங்க, தட்டி கேட்டிருக்காங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இவன் ஒரு யங்ஸ்டரு, இவன் ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ணுறான். அதோட ஒரு திருமணமான ஒரு பெண்கிட்ட வந்து அவன் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கான், தவறாக பேசிக்கிட்டு இருந்திருக்கான். இது அவங்க அம்மா மற்றும் தாத்தாவுக்கு தெரிஞ்சு தட்டி தட்டி கேட்டிருக்காங்க, இப்படியெல்லாம் பண்ணாத, என்ன இப்படி என்ன பிஹேவியர் இது, சும்மா வீட்டில் இருக்கிறதுனால தானே இப்படி பண்ற, ஏதாவது ஒரு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அவன் பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வந்து சிக்கன் ரைஸை வாங்கி அங்கே வந்து விஷத்தை வந்து கலந்து அதை பெத்த தாய்க்கு கொடுத்துருக்கான், தாத்தா தாத்தாவுடைய ஃபேமிலிக்கே கொடுத்துருக்கான். சின்ன குழந்தைகள்லாம் இருக்குது, எல்லாமே சாவட்டும் அப்படின்னு நினச்சி கொடுத்துருக்கான். இது எல்லாமே அவன்கிட்ட நடந்த விசாரணையில் தெரிய வருது. காவல்துறை அவனை வந்து இப்போ கைது பண்ணி சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க.
இந்த தகவல் வந்த உடனேயே சிக்கன் ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டு உடல்நலக்குறைவு அப்படிங்கிறது வந்த உடனேயே சரி ரொம்ப பழைய ஒரு சிக்கனாக இருக்கும் போல், அதனால தான் ஏதோ ஒரு ஃபுட் அலர்ஜி வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. ஏன்னா நாமக்கல்ல தான் சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த சவர்மா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சவர்மா சாப்பிட்ட ஒருத்தர் வந்து இறந்து போனார். சரி, அதனால ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சாப்பிட்ட சாப்பாடு அந்த சாப்பாடு மேக்கிங்கில் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ வந்து நடந்திருக்கு. அப்போ எங்கே போய்க்கு இருக்கு நம்ம இளைஞர் சமுதாயம் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பாதி பேர் பார்த்தீங்க அப்படின்னா போதைக்கு அடிமையாயிடுறானுங்க, பாதி பேர் பார்த்தீங்கன்னா இப்படி இவ்வளவு மனித அந்த தன்மையை இழந்துடுறானுங்க, குடும்பத்தையே கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறானுங்க. ஸோ எங்கே இளைஞர் சமுதாயம் போய்க்கு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு பெரிய வேதனையை கொடுக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளை போடுறாங்க. ஓகே, இந்த ரெண்டு டாபிக் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.